ஒருத்தரோட வாழ்க்கையில வர்ற கஷ்டங்களை அவர் எப்படி ஜெயிக்கிறார் அப்படிங்கிறதான் அவரோட வெற்றியை தீர்மானிக்கும். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை கடனால ரொம்ப நொந்து போன ஒருவரை பத்தி தான். ஆனா அவர் அதோட நின்று போகல. தன்னம்பிக்கையோடும் விடாமுயற்சியோடும் போராடி அந்த கடன் சுமையில இருந்து வெளியே வந்து நிம்மதியான வாழ்க்கைக்கு வந்த கதை தான் இது. இந்த கதையை நான் உங்களுக்கு சொல்லும்போது உங்க மனசுலையும் ஒரு நம்பிக்கை வரும் அப்படின்னு நம்புறேன். அவர் நம்மள மாதிரி ஒரு சாதாரண ஆள் தான். குடும்பத்துக்காகவும் எதிர்காலத்துக்காகவும் நிறைய கடன் வாங்க வேண்டிய நிலைமை வந்துச்சு. ஆரம்பத்துல எல்லாம் நல்லா தான் போச்சு. ஆனா திடீர்னு சில பிரச்சனைகள் வந்துச்சு. பிஸ்னஸ்ல அடுத்தடுத்து நஷ்டம் வந்துச்சு. மாசம் மாசம் கட்ட வேண்டிய தவணைகள், வட்டி எல்லாம் சேர்ந்து தலையில ஒரு பெரிய சுமையா மாறுச்சு. தினமும் அவருக்கு தூக்கமே இல்லை, நிம்மதி போச்சு. காலையில எந்திரிச்சதும் இன்னைக்கு கடனை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு அவருக்கு கவலையா இருந்துச்சு. ஒரு நாள் அவர் ரொம்ப டயர்டா ஒரு இடத்துல உட்கார்ந்துருந்தாரு. எதிர்காலமே இருண்டு போனது மாதிரி அவருக்கு தோணுச்சு. அப்போதான் அவருக்கு ஒரு யோசனை மனசுல வந்துச்சு. இப்படியே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா எதுவும் மாறாது, ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு தனக்கு தானே சொல்லிக்கிட்டாரு. அதுதான் அவரோட வாழ்க்கையில திருப்பு முனை அமைஞ்சுது. உடனே ஒரு நோட்டு புத்தகத்தையும் பேனாவையும் எடுத்தாரு. தன்னோட எல்லா கடன்களையும் அந்த நோட்டு புத்தகத்துல எழுதினாரு. எந்த கடனுக்கு எவ்வளவு வட்டி, எவ்வளவு கட்டணம், இன்னும் எத்தனை மாசம் இருக்குது அப்படின்னு ஒரு லிஸ்ட் போட்டாரு. அதுக்கப்புறமா தன்னோட மாச சம்பளத்தை எழுதினாரு. செலவுகளை குறைக்க என்னென்ன வழிகள் இருக்கு அப்படின்னு யோசிச்சாரு. தேவையில்லாத செலவுகளை சுத்தமா நிறுத்திட்டாரு. டீ குடிக்கிறதுல இருந்து வெளியில சாப்பிட்றது வரைக்கும் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணினாரு. அது மட்டுமல்லாம அவருக்கு என்னென்ன வேலைகள் செய்ய தெரியுமோ அதையெல்லாம் பார்ட் டைமா செய்ய ஆரம்பிச்சாரு. கிடைக்கிற ஒவ்வொரு சின்ன வருமானத்தையும் கடன் அடைக்கவே பயன்படுத்தினாரு. இது ஒரு கஷ்டமான பயணம் அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சுது. சில நேரங்கள்ல மனசு ரொம்ப சோர்ந்து போச்சு. ஆனா கடன் இல்லாத வாழ்க்கைய அவர் கற்பனை பண்ணி பார்த்தாரு. அது அவருக்கு பெரிய உத்வேகமா இருந்துச்சு. மாசங்கள் கடந்து போச்சு. அவர் எந்த கடனை முதல்ல அடைக்கிறது, எந்த கடனை அப்புறம் அடைக்கிறதுன்னு ஒரு பிளான் போட்டிருந்தாரு. சின்ன தொகை கடன்களை முதல்ல அடைச்சு முடிச்சாரு. அது அவருக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்துச்சு. ஒவ்வொரு கடனையும் அடைச்சு முடிக்கும்போது ஒரு பெரிய பாறாங்கல்ல தலையில இருந்து இறக்கி வச்சது மாதிரி அவருக்கு ஒரு நிம்மதி வந்துச்சு.
அவரு பட்ட கஷ்டம், செஞ்ச தியாகம் எல்லாம் பலன் கொடுக்க ஆரம்பிச்சது. கடைசியா ஒரு நாள் அவரோட கடைசி கடனையும் அடைச்சு முடிச்சாரு. அன்னைக்கு அவரோட கண்ணுல வந்த கண்ணீர் ஆனந்த கண்ணீரா இருந்துச்சு. பல வருஷமா அவரை பிடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு பெரிய சுமையில இருந்து அவர் வெளியே வந்தாரு. அந்த நிம்மதி, அந்த சுதந்திரம் அவர் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்தையும் மறக்கடிச்சிச்சு. இப்போ அவர் ஒரு வெற்றிகரமான மனிதரா மாறினாரு. தன்னோட அனுபவங்களை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. கடன்ல இருந்து வெளியே வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வழிகாட்டினாரு. இந்த கதை நமக்கு சொல்றது என்னன்னா, நிலைமை எவ்வளவு மோசமா இருந்தாலும் நம்பிக்கையை விட்டுறக்கூடாது. ஒரு தெளிவான திட்டம், விடாமுயற்சி, தன்னம்பிக்கையோட வேலை செஞ்சா எந்த ஒரு பிரச்சனைகளையும் நம்மளால ஜெயிக்க முடியும். கடங்கிறது ஒரு சுமைதான். ஆனால் அதை சரியாக கையாள தெரிஞ்சா அதில் இருந்து நம்மளால் மீண்டு வர முடியும். இந்த கதை உங்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கையை, ஒரு புதிய உத்வேகத்தை கொடுத்துருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் நாளைக்கு மீண்டும் சந்திக்கலாம்.